துன்பம் உண்டு, துணிவுடன் இருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். துன்பம் உண்டு, ஆனால் துணிவுடன் இருங்கள். இந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்து ஒரு தைரியமாக பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார். ஏன்? அடுத்த வரி கடைசியில் வாசிக்கிறோம், 16:33. யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 33 வாசிக்கிறோம். ஏனென்றால் நான் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டேன். தன்னுடைய சிலுவையின் வழியாக, சிலுவையின் பாடுகளின் வழியாக, சிலுவையில் சிந்திய இரத்தத்தின் வழியாக, சிலுவையின் மரணத்தின் வழியாக இந்த உலகத்தை ஆண்டவர் ஜெயித்தார். இந்த உலகத்தை ஆண்டவர் வெற்றி கொண்டார். இந்த உலகத்துக்குரியவனை தன் காலால் மிதித்தார். இந்த உலகத்துக்குரிய தலையை ஆண்டவர் நசுக்கினார். ஆகவே தான் அவர் சொல்கிறார், உலகத்தை நான் வென்று விட்டேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே. ஆகவே துன்பம் இருக்கலாம், அதுக்காக பயப்படாதீங்க, கலங்காதீங்க, துணிவோடு இருங்க. அந்த துன்பம் உங்களை, அந்த துயரம் உங்களை, அந்த கலாபனை உங்களை, அந்த சுகவீனம் உங்களை மேற்கொள்ளாது. ஏன்னா அந்த உலகத்தை நான் ஜெயிச்சிருக்கேன். அத்தகைய வெற்றியை நீங்கள் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டியது என்ன? 1 யோவான் 5ஆம் அதிகாரம் வாசிக்கிறோம் அல்லவா? அங்கில் வாசிக்கின்ற பொழுது கடவுள் மீது நாம் கொள்ளுகிற நம்பிக்கையே இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். உங்கள் விசுவாசமே உங்கள் நம்பிக்கையை உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம், உலகத்தை வெற்றி பெறுகிற ஒரு வல்லமை என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய விசுவாசத்தை கடவுள் மீது வைக்கின்ற போது இந்த உலகத்தை நாம் ஜெயிக்க முடியும், இந்த உலகத்தை வெற்றி கொள்ள முடியும். எத்தனை துன்பம் வந்தாலும் துணிவோடு இருந்து கடவுளுக்காக வாழ முடியும். அத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.